ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக Guru சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். காஞ்சி மகாஸ்வாமி சின்ன சின்ன நிகழ்ச்சிகளை வைத்துக்கொண்டு பெரிய பெரிய தத்துவங்களை நமக்கு புரிய வைப்பார். அப்படி ஒரு நிகழ்ச்சியை பற்றி தம்முடைய குரலால் குறிப்பிடுகிறார். அது என்ன நிகழ்ச்சி? பிரதாபசிம்மன் என்கிற ஓர் அரசனுடைய சபையிலே நடந்த நிகழ்ச்சி. பிரதாபசிம்மன் என்கிற அரசன் எந்த இடத்தை ஆட்சி செய்தான்? இதை காண்பதற்கு கொஞ்சம் தஞ்சாவூருக்கு போகலாம். தஞ்சையை மராட்டிய மன்னர்கள் ஆண்டார்கள் என்று நமக்கு தெரியும். அந்த மராட்டிய மன்னர்களில் முதலாவதாக ஆட்சி நடத்தியவர் ஷாஜி என்கிற மகாராஜா. ஷாஜி மகாராஜா மிகப்பெரிய அரசர் என்பது மாத்திரமல்ல, மிகப்பெரிய பண்டிதரும் கூட. தாமே மிக அற்புதமாக கவிதை பாடக்கூடியவர். இந்த ஷாஜி மகாராஜாவினுடைய சபையிலே நிறைய பண்டிதர்கள் இருந்தார்கள். அப்படி இருந்த பண்டிதர்களில் ஒருவருடைய குழந்தை ஷாஜி மகாராஜா கவிதை பாடிய போது சின்னஞ்சிறு குழந்தையாக இருந்த அந்த சிறுவன் மகாராஜா மிக அற்புதமாக பாடுகிறார் என்று மற்றவர்களெல்லாம் பேசாமல் இருந்தபோது உடனடியாக சபாஷ் போட்டு தன்னுடைய ஆமோதிப்பை தெரிவித்தான். சின்ன குழந்தை தானே, சின்ன குழந்தை மற்றவர்களெல்லாம் வாயை மூடிக்கொண்டிருந்தால் கூட தான் கட்டுப்பட்டு இருக்காது. பிடித்ததை பிடித்தவுடன் சொல்லிவிடும், பிடிக்காததையும் அப்படியே சொல்லிவிடும். அப்படித்தான் இந்த சிறுவனும் செய்தான். பாண்டித்யம் மிக்கவரான அவனுடைய தந்தை அந்த சபையிலே இருந்தார். அந்த தந்தையினுடைய சிறு பிள்ளை என்பதனால் இந்த குழந்தைக்கு குட்டிக்கவி என்று பெயர் வந்தது. உண்மையில் பார்த்தால் இந்த குட்டிக்கவி என்பவருக்கு வேறு ஒரு பெயரைத்தான் பெற்றோர்கள் சூட்டியிருந்தார்கள். வாஞ்சேஸ்வர கவி, வாஞ்சேஸ்வரன் என்பதுதான் பெயர். பிற்காலத்தில் நல்ல கவிஞராக திகழ்ந்தார் என்பதனால் வாஞ்சேஸ்வர கவி என்கிற பெயர் ஏற்பட்டது.
ஷாஜி மகாராஜாவின் பிள்ளைதான் பிரதாபசிம்மன். பிரதாபசிம்மன் நல்லவன்தான், ஆனாலும் கூட சற்றே எடுப்பார் கைப்பிள்ளை. பிரதாபசிம்மன் ஆட்சிக்கு வந்தபோது ஷாஜி மகாராஜாவின் காலத்திலே இருந்த மிகப்பெரிய பண்டிதர்களில் சிலர் காலமாகிவிட்டார்கள். எனவே தட்டி என்ன என்று கேட்பதற்கோ, இது தவறு இது சரி என்று வழிகாட்டுவதற்கோ பிரதாபசிம்மனுக்கு வயதில் மூத்தவர்கள் இருக்கவில்லை. தம்முடைய வயதை ஒத்தவர்கள், சில நேரங்களில் ஆமாம் சாமி போடக்கூடியவர்கள், சில நேரங்களில் முகஸ்துதி செய்யக்கூடியவர்கள், இப்படியெல்லாம் ஒரு கூட்டம் பிரதாபசிம்மனை சுற்றி சேர்ந்து கொண்டது. ஆனால் அந்த கூட்டத்தில் இந்த குட்டி கவியும் இருந்தார். குட்டி கவி வித்தியாசமானவர். கூட்டத்தில் இருந்தாரே தவிர கூட்டம் செய்ததை இவர் செய்யவில்லை. இவர் பார்த்து கொண்டே இருந்தார். இவர் அந்த பழைய பாரம்பரியத்தை தெரிந்தவர், சின்ன வயதிலேயே பார்த்தவர். அப்படி அரசரை தட்டி கேட்பதற்கு யாரும் இல்லாமல் போய்விட்டார்களே, தட்டி கேட்பதற்கு யாரும் இல்லை என்றால் எவ்வளவு பெரிய அரசனாக இருந்தாலும் தவறு செய்வான் என்பதுதானே வள்ளுவ பேராசான் சொல்லக்கூடியது. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் தானே. அப்படிப்பட்ட நிலை பிரதாபசிம்மனுக்கு வந்துவிட்டது என்பதை பார்த்த குட்டிக்கவி நேரடியாக புண்படுத்தும்படி சொல்லாமல் சட்டாயரிக்கலாக சொல்ல வேண்டும் என்று தீர்மானம் செய்தார். சட்டாயர் என்பதில் இது தவறு என்று காட்டுகிற தன்மையும் இருக்கும், ஆனால் அதே சமயத்தில் அதை நையாண்டியாக ஹாஸ்யமாக சொல்லுவது போல இருக்கும். அந்த எண்ணத்தில் இந்த குட்டிக்கவி வாஞ்சேஸ்வர கவி இருந்தாரே, அவர் மகிஷ சதகம் என்று ஒரு நூலை இயற்றினார். மகிஷம் என்றால் எருமை என்று பொருள். மகிஷ சதகம் என்றால் எருமை 100 என்று அர்த்தம். எருமை மாட்டின் மீது பாடப்பட்டிருக்கக்கூடிய 100 பாடல்கள். மகிஷி என்கிற சொல் அரசிக்கு வரும், பட்ட மகிஷி என்று வரும். அங்கே மகி என்றால் பூமி, அதிலே இருந்து வரக்கூடிய வார்த்தை. ஆனால் அரசனுக்கு வரும்போது மகிஷன் என்று சொல்லுவதில்லை, மகி மகிபதி என்றுதான் சொல்லுவோமே தவிர மகிஷன் என்று சொல்லுகிற வழக்கமில்லை. அப்படி ஒரு சொல் இலக்கண ரீதியாக அரசனுக்கு அடையாளப்படுத்தப்படவும் இல்லை. எனவே மகிஷ சதகம் என்பது ஒரு நையாண்டிதான். அந்த நையாண்டியை எடுத்துக்கொண்டு வாஞ்சேஸ்வர கவி பாடுகிறார். அதை மகாஸ்வாமி எப்படி சொல்கிறார் என்பதை கொஞ்சம் பார்க்கலாமா?
வாஞ்சேஸ்வர கவி எப்படி பாடினார் என்பதற்கு அடையாளம் சொல்கிறார். வெளியிலே ஒன்றை சொல்லி உள்ளே இன்னொன்றை உணர்த்துகிற முறையை இவர் கையாண்டார். இதற்கு அந்யாபதேசம், அந்நியமாக இருக்கிற ஒன்றை சொல்லி உபதேசம் தருவது அந்யாபதேசம் என்று பெயர். இக்காலத்திலே கார்ட்டூன் என்று போடுகிறார்கள். கார்ட்டூன் என்றால் நையாண்டி சித்திரம் என்று சொல்கிறோம், கேலி சித்திரம். அந்த கார்ட்டூன் என்று போடுகிறார்கள். அதில் மனுஷர்களையே மிருகங்கள் மாதிரி கூட கேலியாக சித்தரிக்கிறார்கள். குட்டி கவி என்ன செய்தார் தெரியுமா? வார்த்தையாலேயே கார்ட்டூன் போட்டுவிட்டார். வார்த்தையாலே கார்ட்டூன் போட்டாரே அந்த குட்டி கவி என்கிற வாஞ்சேஸ்வர கவி. எப்படி பாடினார்? சதகம் என்றால் 100 பாடல்கள், 100 பாடல்களையும் பார்க்க முடியாது. அந்த 100 பாடல்களுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு எடுத்துக்காட்டாக ஒரு பாட்டை பார்க்கலாம். 22வது ஸ்லோகம். அந்த 22வது ஸ்லோகத்தை பற்றி மகாசுவாமி தொட்டு காட்டுகிறார். நாம் கொஞ்சம் அதை விரிவாகவே பார்க்கலாம். கர்ஷ கர்ஷ மகர்நிஷம் வசுமதீம் கிலஸ்ரநாசிகிம் காசர துவம் நிருபசபம் சாக்கம் சுகேனாவச ந ஞானம் ந ச மேஸ்தி கௌஷலம் இதி வியர்த்தாம் மதிம் மூடதமா இமே பவசிஹி துவம் தேஷு வாசஸ்பதிஹி. இதற்கு என்ன பொருள்? கர்ஷ கர்ஷ மகர்நிஷம் வசுமதீம் கிம் காசர. அந்த காலத்தில் எருமை மாடுகளை கூட நிலத்தை உழுவதற்கு பயன்படுத்துவார்கள். அந்த கலப்பை ஏர் நுனியிலே கட்டி எருமை மாடுகளை வைத்து நிலத்தை உழுவார்கள். இப்போது கேள்வி கேட்கிறார் அந்த கவிஞர், நீ என்னத்திற்கு சுற்றி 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 இந்த நிலத்தை வந்து உழுது கொண்டிருக்கிறாய்? வசுமதிம் கர்ஷ கர்ஷ மகர்நிஷம், இந்த பூமாதேவியை எதற்கு சுற்றி சுற்றி வந்து நீ உழுது கொண்டிருக்கிறாய்? துவம் நிருப சபம் சாக்கம் சுகேனா வச. நீ பேசாமல் போய் நிருபன் அரசன் இருக்கிறானே, அரசனுடைய சபையில் நிம்மதியாக வாசம் செய்யலாம், சுகமாக வாசம் செய்யலாம். உடனே அந்த எருமை மாடு என்ன சொல்கிறது? எனக்கு ஞானம் இல்லையே, நான் போய் எப்படி அரசவையில் இருப்பேன்? நான் ஞானம் நச்ச மேஸ்தி கௌஷலம், இப்படியெல்லாம் சொல்லாதே. உனக்கு ஞானம் இல்லை, உனக்கு அறிவில்லை, மேதாவித்தனம் இல்லை என்றெல்லாம் சொல்லாதே. வியர்த்தாம் மதிம் இதி, இப்படியெல்லாம் சொல்லாதே, இதெல்லாம் வீண் வார்த்தை. இப்போ ராஜசபையில் இருப்பவர்களோடு கம்பேர் பண்ணினால் மூடதமா இமே பவசிஹி துவம் வாச்சஸ்பதிஹி. இப்போது ராஜசபையில் இருப்பவர்களோடு கம்பேர் பண்ணினால் நீ யார் தெரியுமா? சாக்ஷாத் வாச்சஸ்பதி, அந்த வாக்குக்கே அதிபதியாக இருக்கிற தன்மை உனக்கு இருக்கிறது. எவ்வளவு கிண்டல், எவ்வளவு நையாண்டி பாருங்கள். அட எருமை மாடே, நீ எதற்காக இங்கே உன்னுடைய நேரத்தை செலவழிக்கிறாய்? நீ போய் சுகமாக அரச சபையில் உட்கார்ந்து கொள்ள வேண்டியதுதானே என்று பாடினார். இந்த பாடல்களை கேட்ட பிரதாபசிம்மன் தன்னுடைய தவறை உணர்ந்து அதன் பின்னர் மன்னிப்பு கேட்டு முறையாக ஆட்சி செய்தான் என்பது வரலாறு. ஆனால் இந்த நிகழ்ச்சியை ஆச்சாரியர் எடுத்து காட்டுகிறாரே, ஏன் தெரியுமா? எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும், எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருந்தாலும், அவர்களை சுற்றி இருப்பவர்கள் அவர்களுக்கு நல்ல பாதையை காட்ட வேண்டியவர்களாக இருக்கிறோம். பல நேரங்களில் நம்முடைய நண்பர்கள் ஏதாவது தவறு செய்தால் நண்பர்களாயிற்றே என்று அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம். வாழ்க்கை என்பது அது அல்ல. மகாகவி பாரதியார் பாடினாரே, ரௌத்ரம் பழகு. எப்போது அதர்மம் நடக்கிறதோ அந்த அதர்மத்தை இல்லை, இது தவறு என்று எடுத்துச் சொல்லக்கூடிய துணிவு நமக்கு வேண்டும். வேண்டுமானால் நேரடியாக போய் சண்டை போட்டு சொல்ல வேண்டும் என்கிற அவசியமில்லை. எப்படி வாஞ்சேஸ்வர கவி நாகரீகமாக ஒரு கார்ட்டூன் போடுவது போல நையாண்டியாக சொல்லி புரிய வைத்தாரோ அப்படி நயமாக கூட சொல்லி புரிய வைக்கலாம். ஆனால் அதர்மம் நடக்கும்போது, தவறு நடக்கும்போது, முகஸ்துதிக்கு மயங்கும் போது, எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்கும்போது, சைக்கோஃபான்சி அந்த இடத்தில் காணப்படும் போது அதனை திருத்துவதற்கு படித்தவர்கள், பண்டிதர்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நிகழ்ச்சியை வைத்துக்கொண்டு ஆச்சாரியர் நமக்கு காட்டுகிறார். ஆச்சாரியர் நமக்கு காட்டுகிற பாதை அற்புதமான பாதை இல்லையா? வாருங்கள், தொடர்ந்து பயணிக்கலாம்.